Vengadam Ramnarayan அன்பு கலந்த வணக்கங்கள். இப்போ நாம பரிகாரம் அதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த பரிகார ஸ்தலங்கள், பரிகார நிவர்த்தி, பரிகாரத்திற்கு தேவையானவை இவைகளெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற போது பரிகார ஸ்தலங்கள்ல சூரியன் இருக்கக்கூடிய ஸ்தலங்கள், சூரியனால் நமக்கு பரிகாரம் கிடைக்கக்கூடிய ஸ்தலங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதற்கு அடுத்து சூரியனை நாம் வழிபட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள், அதாவது பரிகாரம் ஒருத்தருக்கு தன்னுடைய ஜாதகத்துல சூரியன் ஸ்ட்ராங்கா இருந்து சூரிய தசை நடந்து அவனால் அருள் பெற வேண்டும், எங்கேயோ கொஞ்சம் வீக் இருக்கு, அவனுடைய அருள் இருந்ததுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் சூரியனை குறித்து அதற்கான பரிகாரத்தை செய்ய வேண்டும். அப்படி செய்யற போது நாம ஒண்ணு பார்த்தோம் இதற்கு முன்னாடி, சூரிய காயத்ரியை ஜபிக்கலாம். ஓம் அஸ்வத்தஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரச்சோதயாத். இது சூரியனுடைய காயத்ரி. இந்த சூரியனுடைய காயத்ரியை அடுத்தது இதே போல மிக மிக முக்கியமான வேறொன்று ஸ்ரீ ஆதித்ய ஹிருதயம். ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரமானது சூரியனுக்கு வலிமை சேர்க்கக்கூடியது. பகவான் ஸ்ரீ ராமரே அதை சொன்னதாக கேட்டதாக நாம் அறிகிறோம். அதனால் அவர் வென்றதாகவும் அறிகிறோம். அந்த ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரம், அந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் ஜயாவகம் ஜபேன் நித்யம் அக்ஷயம் பரமம் சிவம் சர்வமங்கள மாங்கல்யம் சர்வ பாப பிரணாசனம் சிந்தாசோக பிரசமனம் ஆயுர்வர்தனம் உத்தமம் ரஸ்மிமந்தம் சமுத்தியந்தம் தேவ அசுர நமஸ்கிருதம் பூஜையஸ்வ விவஸ்வந்தம் பாஸ்கரம் புவனேஸ்வரம் என்று ஆரம்பிக்கக்கூடியது. இந்த ஆதித்ய ஹிருதயத்தை நாம் முறைப்படி கற்றுக்கொண்டு, இந்த இதுல கேட்டு நம்ம சொல்லக்கூடாது, நாமளே புஸ்தகத்தை பார்த்து படிக்கக்கூடாது, முறைப்படி கத்துக்கணும். ஏன் சார் முறைப்படி கத்துக்கணும் அப்படின்னா, தமிழ் எழுத்து தான் ப இன் த இம் அப்படின்னு இருக்கு. அதை பந்தம்னு படிக்கலாம், பந்தம்னு படிக்கலாம். நான் பந்தம் ஏந்தி வந்தேன் வந்தேன் பந்தத்துடன் பழகினேன்னா, பந்தத்துடன்னா அது பந்தம்னா தீ கொழுந்து, தீ கொழுந்துடன் பழகினேன்னு ஆயிடும். பந்தத்துடன் பழகினேன், பந்துக்களுடன் பழகினேன் அப்படின்னு சொல்லணும். பந்துக்களுடன் பழகினேன் அப்படின்னு சொல்ற இடத்துல பந்துக்களுடன் பழகினேன்னா மீனிங் வேறையாயிடும். அதனால முறையாக இந்த ஸ்ரீ ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை கற்றுக்கொண்டு பாராயணம் செய்து வந்தோமேயானால் நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். நாம் நினைக்கக்கூடியது, அதாவது ஒரு வேலையில சேரணும், வேலையே கிடைக்கல சார் ரொம்ப நாளா அப்படின்னு சொல்றவர்களுக்கும், எனக்கு குழந்தை பாக்கியமே இல்லை என்று சொல்பவர்களுக்கும், ஒரு தீராத வியாதி இருக்கு அதை தீர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் இந்த ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரமானது மிகவும் உத்தமமானது. அது மட்டுமல்லாமல் வாழ்வில் வளம் பெற வேண்டும், வாழ்வில் முன்னேற வேண்டும், ஆதித்யனால் தான் சூரியனால் தான் இந்த நிலம் வளம் பெறுகிறது. அதனால் பூமி வாங்க வேண்டும் என்றால், அதாவது வாடகை வீட்டில் இருப்பவர்கள் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்றால் ஆதித்ய ஹிருதய ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்து வந்தோமேயானால் நிச்சயமாக அதற்கு தகுந்த பலன் உண்டு. அதை முறையாக பாராயணம் செய்து அவர்கள் சொல்வது போல் அதை நாம் கற்றுக்கொண்டு இத்தனை நாட்கள் சொல்ல வேண்டும் என்ற முறை இருக்கிறது, அதன்படி செய்து வந்தோமேயானால் பலவிதமான பலன்களை பெறலாம் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை. நன்றி, வணக்கம்.